சோலையூரில் சோலையப்பன்னு ஒரு சின்ன விவசாயி இருந்தான். அவனோட ஒரே மகன் பேர் அருள்மணி. சோலையப்பன் என்ன நினச்சானா, தன்னோட மகன் தன்னை மாதிரி படிக்காதவனாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சான். அதனால் உள்ளூர் நடுத்தர பள்ளியில் கொண்டு போய் அவனை சேர்த்தான். அருள்மணியும் நல்லா படித்து எல்லா வகுப்புகளிலும் முதலாவது மாணவனாக இருந்தான். எட்டு வகுப்புகளை கடந்துட்டான். இனி மேற்கொண்டு படிப்பை தொடரணும்னா அவன் அடுத்திருக்கிற பெரிய ஊரான திருப்பூரில் போய் தங்கி படிச்சாகணும். அருள்மணி நல்லா விவரம் தெரிஞ்ச பையன். தான் சாதாரணமான ஏழைப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன் அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவனுக்கு மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் கிடையாது. அவங்க அப்பாவோட விவசாயத்தில் தானும் ஈடுபடுறது அப்படின்னு அவன் தீர்மானிச்சுக்கிட்டான். அதை போய் அவங்க அப்பா கிட்ட அவன் சொன்னான். ஆனால் சோழையப்பனும், இங்கே பாரு அருள், நம்ம குடும்பத்தில் நீ தான் நல்லா படிக்கிறவ, அதனால் உன்ற படிப்பை நிறுத்துறதுக்கு நான் விரும்பலை. நீ திருப்பூருக்கு போய் படி, நான் எப்பாடு வட்டாச்சும் உன்ற படிப்புக்கான செலவை சமாளிச்சுக்கிறேன். என்னோட ரெண்டு வயல்களில் ஒன்று அடமானம் வச்சு பணம் புரட்டுற, நீ ஒன்றும் கவலைப்படாத, நல்லா படித்து முன்னுக்கு வா அப்படின்னு சொன்னான். அருள்மணியும் தன்னோட ஊரை விட்டு பெரிய நகரமான திருப்பூரில் போய் தங்கி படித்தான். அவன் சில வருஷங்கள் இருந்து கல்லூரி படிப்பை முடித்தான். அதுக்கப்புறமா அவன் தனக்கு நல்ல உத்தியோகம் ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு பார்க்க தொடங்கினான். அப்படி முயற்சி பண்ணிட்டு இருக்கையில அவன் அழகு சுந்தரங்கிற பணக்கார வியாபாரியை சந்திச்சான். அவரும் அருள்மணியோட அறிவு கூர்மையையும் சுறுசுறுப்பையும் எல்லாரு கூடவும் இனிமையாக பேசுகிற இயல்பையும் பார்த்தாரு. அவனுக்கு தன்னோட ஒரே மகளான நீலாவை கல்யாணம் செஞ்சு வச்சு அவனை தன்னோட வீட்டிலேயே வச்சுக்கிறது அப்படின்னு தீர்மானிச்சாரு. ஒரு நாள் அவர் என்ன பண்ணினார்னா, அருள்மணியை தன்னோட வீட்டில் விருந்துண்ணுறதுக்காக அழைச்சார். அவனும் அவரோட அழைப்பை ஏற்று அவரோட வீட்டுக்கு போய் சாப்பாடு சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அழகு சுந்தரம் என்ன சொன்னார்னா, அருள், எனக்கு இருக்கிறவ ஒரே மக, ஆண்டவனோட அருளால் நான் பல லட்சங்கள் சம்பாதிச்சிட்டேன். நான் என்னோட மகளுக்கு ஒரு நல்ல வாலிபனை கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளவோ வாலிபர்களை பற்றி யோசிச்சும் யாருமே ஏற்றவனா எனக்கு தோணலை. ஆனால் உன்னை பார்த்ததுக்கப்புறமா நீ தான் நான் எதிர்பார்க்கிற மாப்பிள்ளை அப்படின்னு தீர்மானிச்சிட்டேன். உன்னை என்னோட மாப்பிள்ளையாக்கிட்டு என்னோட வீட்லேயே வச்சுக்க விருப்பப்படுற, நீ என்ன சொல்லுற அப்படின்னு கேட்டார். அதை கேட்ட அருள்மணி, ஐயா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சாதாரணப்பட்ட எங்களோட குடும்பத்தோட லட்சாதிபதியான நீங்கள் சம்மந்தம் செஞ்சுக்கிறதா? என்னோட சம்பாத்தியத்தை நம்பி என் பெற்றோர்கள் எல்லாம் இருக்காங்க, அவங்கள விட்டு பிரிஞ்சு நான் வாழ முடியாதுன்னு சொன்னான். அழகு சுந்தர உடனே, இங்கே பாருப்பா, எனக்கு ஏழை பணக்காரங்கிற வேறுபாடெல்லாம் இல்லை. என் மகளுக்கு வரப்போகிற புருஷன் நல்ல குணவானா இருக்கணும். தாய் தந்தையரை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம், அவங்களையும் உன் கூடவே வந்திருக்க செய்கிற, நீ மட்டும் உன்னோட சம்மதத்தை தெரிவி அப்படின்னு சொன்னார்.
அருள்மணி அதுக்கு, ஐயா, எங்கள் அம்மா அப்பா இதுக்கு சம்மதிச்சா எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லைன்னு சொன்னான். அழகு சுந்தரம் அடுத்த நாளே அருள்மணியை கூப்பிட்டு சோலையூருக்கு போனார். சோலையப்பங்கிட்ட அவர் விஷயத்தை விளக்கி சொல்லி எப்படியாச்சும் அருள்மணியை அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க சொன்னார். சோலையப்பனும் தன்னோட மகன்கிட்ட, அருளு, நாங்களோ வயசானவங்க, உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை நழுவ விட வேண்டாம், நீ இவரோட மகளை கண்ணாலங்கட்டிக்கோ, எங்களை பற்றி கவலைப்படாதேன்னு சொன்னான். அருள்மணியும் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா. அவனுக்கும் நீலாவுக்கும் விமர்சையாக கல்யாணம் நடந்தேருச்சு. கல்யாணம் முடிஞ்சதும் அழகு சுந்தரம் சோலையப்பனையும் அவனோட மனைவியையும் தன் கூடவே வர சொல்லி அழைச்சாரு. ஆனால் அவங்க தம்மோட கிராமத்திலேயே இருக்கிறதா சொல்லிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அழகு சுந்தரம் அருள்மணிக்கிட்ட, உங்கள் அம்மா அப்பா இங்கே வர மறுக்கிறாங்க, அவங்க வசதியாக வாழறதுக்காக ஐயாயிரம் ரூபாயை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு, நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாயை எடுத்துகிட்டு சோலையூருக்கு போய் என் சம்மந்திக்கிட்ட கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். கணக்கு பிள்ளையும் தலையாட்டிட்டு போனார். அதை கேட்ட அருள்மணி தான் மாமனாருடைய தாராள மனப்பான்மையை பார்த்து அப்படியே பூரிச்சு போனான். இப்படியே சில மாதங்கள் கழிஞ்சுது. அருள்மணியை பார்க்கறதுக்காக சோலையூர்லேருந்து நாட்டு வைத்தியர் நாராயணன் வந்தார். அப்போ அழகு சுந்தரம் வீட்டில் இல்லை. அவர் அருள்மணியை பார்த்து, என்னப்பா அருள், கல்யாணமானதும் நீ ஊர் பக்கம் வரவே இல்லையே, உங்கள் அம்மா அப்பாவை சுத்தமாக மறந்துட்டியா, உன்னை பற்றி ஒரு தகவலும் வரலையே அப்படின்னு கேட்டார். அருள்மணி அதுக்கு, ஐயா, நான் வரலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ளே என்னோட மாமனார் தம்மோட கணக்கு பிள்ளைகிட்ட ஐயாயிரம் ரூபாயை எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து வரும்படி சொன்னாரே, அது கிடைச்சிருக்குமே, அவங்க சுகமாக தானே இருக்காங்க அப்படின்னு கேட்டா. நாராயணனோ, என்ன பணமா, அதுவும் ஐயாயிரம் அனுப்புனாரா, அது கிடைச்சிருந்தா அவங்க வசதியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்களே அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட நீலா கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு விசாரிச்சதுல அவங்க அப்பா அவரை சோலையூருக்கு போக வேண்டானும் பணமும் அனுப்ப தேவையில்லைன்னு சொன்னதா தெரிஞ்சுது. இதை கேட்ட நீலா, ஓ இதுவா சங்கதி அப்படின்னு மனசு வருந்தி சொன்னான். அடுத்த நாள் அவ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அவளால் பேசக்கூட முடியலை, கைகால்கள் அசையலை. அழகு சுந்தரம் பதறி போய் பெரிய டாக்டரை அழைச்சிட்டு வந்தார். அவர் சொன்ன மருந்துகளையெல்லாம் ஒரு வாரம் கொடுத்தும் கூட நீலா குணமடையலை. அருள்மணி அப்ப, இது இந்த டாக்டரால் குணப்படுத்த முடியாது, எங்கள் ஊர் நாட்டு வைத்தியர் நாராயணனை வரவழைக்கிற, அவரால் குணப்படுத்த முடியும்னு சொன்னான். அழகு சுந்தரமும் தன்னுடைய மக எப்படியாச்சும் குணமடைஞ்சா போது அப்படின்னு நினச்சி நாராயணனை வரவழைச்சாரு.
நாராயணனும் வந்து நீலாவை பார்த்துட்டு, இந்த நோய் மருந்தால மட்டும் குணமாகிடாது, இடமாற்றம் தேவை. காத்தோட்டமாக சிறந்த வயல்வெளிகள் இருக்கிற கிராமத்தில் இருக்கணும். இவளை சோலையூருக்கு இவளோட மாமனார் வீட்டுக்கு அனுப்புங்க, நானும் மருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அழகு சுந்தரம் அரை மனசோடு தான் இதுக்கு சம்மதிச்சாரு. அருள்மணி நீலாவை சோலையூருக்கு அழைச்சிட்டு போனான். அவர் மாமனார் வியாபார விஷயங்களை கவனிக்கிறதுக்காக திருப்பூர்லேயே இருந்துட்டாரு. சோலையப்பனும் அவனோட மனைவியும் தன்னோட மகனையும் மருமகளையும் அன்பா வரவேற்றாங்க. மாமியார் மாமனாரோட கவனிப்புனால நீலா சீக்கிரமாவே குணமடைஞ்சான். அவளுக்கு கிராமத்து வயல்வெளி, ஏரி, சுற்றுப்புறம் எல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. கைகால்கள் நல்ல நிலையை அடைஞ்சுது. அவளுக்கு நல்லா பேசுகிற சக்தியும் கிடைச்சிது. நீலாவோட அப்பா ஒரு நாள் அவளை பார்க்கறதுக்காக வந்தார். அப்பா அவ என்ன சொன்னானா, அப்பா எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சு போச்சு. என்னோட மாமனாரும் மாமியாரும் என்னை நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அமைதியான இந்த இடத்த விட்டுட்டு ஜன நெருக்கமும் இறைச்சலும் இருக்கிற அந்த ஊருக்கு நான் வரமாட்டேன். நீங்களும் அம்மாவும் கூட இந்த ஊருக்கே வந்துடலாம் அப்படின்னு சொன்னான். அழகு சுந்தரமும் தன் மகளுடைய உடல்நிலையில ஏற்பட்ட நல்ல மாற்றத்தை பார்த்துட்டு மகிழ்ந்து போய், அம்மா உன் விருப்பப்படியே நாங்களும் வந்துடுறோம். நான் சம்பாதிச்சதே தலைமுறை தலைமுறைக்கு போதுமே அப்படின்னு சொன்னார்.